வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க இருக்கிற திருக்குறள் பகைத்திறம் அறிதல், அதிகாரம் எண்பத்தி எட்டு. நம்ம நண்பர்களை, உறவினர்கள் பற்றி, வெற்றியாளர்களை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். ஆனால் வள்ளுவர் அதுக்கும் மேலே ஒரு படி மேலே போயிட்டு நம்மளுடைய பகைவர் எப்படி, அவங்களுடைய திறமை எப்படி, அவங்க வந்து எப்படி நம்மளை வீழ்த்துவாங்க அப்படின்றதையும் தாம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? குறளுக்குள்ளே போவோம், பார்ப்போம். பகையை உருவாக்கும் பண்பில்லாத செயல்களை விளையாட்டாக கூட செய்யக்கூடாது. அதாவது இப்போ இருக்கிற கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராங்கு கலாச்சாரம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வந்து யாரையுமே ஒரு மரியாதை இல்லாமல் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து கோவப்பட செய்யக்கூடியான செயல்கள் தான் அந்த ப்ராங்க். நம்ம ஃபோனை திறந்தோம் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராங்க்குன்ற பேரில் ரொம்ப கீழ்த்தரமான செயல்களை செஞ்சு அடுத்தவங்களுடைய கோப சொல்லுக்கு நம்ம ஆளாகிறோம். இதுதான் இப்போ வந்து இப்போ வயசானவங்க சரி ஓகே, இதே ஒரு இளைஞர்கள் இதனாலேயே பல கொலைகளும் நடந்திருக்கிறது, பல செய்தித்தாள்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் அடுத்தவங்களை நாம் குறை சொல்வதோ அல்லது அவங்க கோவப்படும்படியான செயல்கள், ஒரு சின்ன கோபமோ அவங்க என்ன மனநிலை இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நாம் ஏதோ விளையாட்டாக செய்யக்கூடிய செயல்கள் அவங்கள இன்னும் பலகீனப்படுத்துது. சரிங்களா? இந்த மாதிரியான செயல்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பார்ப்போமா அடுத்தது, வில்லை ஏறாக உழுகின்ற வீரரோடு பகை ஏற்பட்டாலும் சொல்லை ஏறாக உடைய உழவராகிய அறிஞர்களுடன் பகை கொள்ளக்கூடாது. அதாவது ஒரு வில்லையே வளைச்சி ஏர் உழுகக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு வீரர்கிட்ட கூட நீங்கள் ஏதோ பகை ஏற்பட்டுடலாம். ஆனால் சொல்லை வில்லாக பயன்படுத்தக்கூடிய அறிஞர்கள், சரிங்களா, அந்த அவங்க பேசக்கூடிய வார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா அம்பு மாதிரி வந்து தாக்கக்கூடியவர்கள்கிட்ட நீங்கள் வாய் கொடுத்து மாட்டிக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட வம்பு இழுக்கக்கூடாது, பிரச்சனையை வளர்க்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதாவது இப்போ இந்த இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பகையை ஏற்படுத்தவும் கூடாது, அப்படி ஏற்படுத்தின அந்த பகையால் யாருன்று தெரிஞ்சு அவங்ககிட்டேருந்து விலகி இருப்பது நல்லதுன்னு சொல்ல வர்றாரு. ஒருவன் தனியாக இருந்து பலருடைய பகையை தேடி கொள்பவன் என்றால் பித்து பிடித்த பைத்தியத்தை விட அறிவில்லாதவனாக கருதப்படுவார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ கூட்டமாக இருந்து பகை ஏற்படுத்தினாலையும் தவறு தான். ஆனால் அதில் ஒரு என்ன விஷயம்னா, கூட இருக்கிற நண்பர்கள் இது சரி அது சரியல்ல அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. இதே எந்த நட்பு வட்டாரமோ யாருமே இல்லை, ஒரு தனி ஆளாக இருக்கிறேன், எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவன் இவன் என்ன பண்ண போயிட்டு அடுத்தவங்ககிட்ட அந்த பகையை ஏற்படுத்தினா அப்படின்னா அது அவனுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு.
பகைவர்களையும் நண்பர்களாக கருதி பழகுகின்ற பெருந்தன்மையான பண்பு இந்த அந்த பண்பு உடையவர்களை இந்த உலகமே போற்றி பாராட்டும். இதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. ரொம்ப ஒரு நம்ம எதிரியே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கிட்ட சரிங்க நம்ம இது வரைக்கும் செஞ்ச தப்பு தான், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கலாம், நம்ம ஒரு நட்பை ஏன் இருக்கக்கூடாதுன்னு அந்த நட்பு உறவை கிரியேட் பண்ணுறான் பாருங்க, அவனை இந்த உலகமே போற்றி பாராட்டும். நமக்கு துணை யாருமே இல்லை, ஆனால் நமக்கு பகைவர்கள் இரண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா வள்ளுவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தரையாவது நீ நண்பனாக மாற்றிக்க, அதுதான் உன்னுடைய திறமை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்படின்னா என்ன ஆகும், அப்போ உன்னுடைய பகை உன்னுடைய எதிரிகள் வந்து குறையிறாங்க. இப்போ ஒருத்தரையும் நம்ம ப பகைவராக இருக்கணும் நண்பனாக மாற்றிட்டோம் அப்படின்னா இன்னொருத்தரும் ஆட்டோமேட்டிக்காக நண்பனாக மாறிடுவான். சரிங்களா? ஒருவரிடம் தெரிந்தோ தெரியாமலோ பகை ஏற்பட்டு விட்டால் அவரை விட்டு விலகவும் கூடாது, அவங்கக்கிட்ட ரொம்ப நெருங்கி போகவும் கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏற்பட்டுச்சு, பட்டு அவன் உன்னை எப்போ கவுத்துருவான் எப்போ ஏமாற்றுவான்னு தெரியாது, அதனால் அவனை விட்டு விலகியும் இருக்காத, அது ரொம்ப ஒட்டிக்கவும் ஒட்டிக்காத அப்படின்னு சொல்கிறாரு. தன்னுடன் அதாவது இருப்ப நண்பர் தன்னுடன் இருப்பவர், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஏதோ அவங்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து விட்டால் அது அவருக்கு தெரியவில்லை எனில் அதை பற்றி அவர்களிடம் கூறக்கூடாது. அதுபோல அவரின் பலகீனங்களை பற்றியும் எதிரிகளிடம் தெரிவிக்கக்கூடாது. இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம இயல்பாக பார்க்கக்கூடியதான். நம்ம நண்பர்கள் இருப்பாங்க, இப்போ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அது நமக்கு தெரியாம கூட இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், நாம் கஷ்டப்படணுன்றதுக்காகவே ரொம்ப அவனுக்கு அது மாதிரி நடந்துச்சாமே, உனக்கு தெரியாதா, இந்த மாதிரி உனக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சாமே, உனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சாமே அப்படின்னு நாம் வெந்த புண்ணில் வேலை பார்த்துருன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதுதான் அது. இன்னொருத்தர் இருப்பான் கூடவே இருந்து குழி பறிக்கிறவன். எப்படி நம்ம எந்த இடத்துல வீக்காக இருக்கோம், எந்த இடத்துல பலகீனமாக இருக்கோமோ அதை நம்ம எதிரிகிட்ட சொல்லி, ஏங்க அவன் வந்து என் ஃப்ரெண்டு தான் இருந்தாலே அவன் வளர்ச்சி எனக்கு பிடிக்காது, அவனை வந்து தடை பண்ணிடணும், அவன் இதுக்கப்புறம் வளர்ந்துட்டா நம்மளெல்லாம் வந்து அடிமையாக்கிடுவான், அதனால் அவன் வளர்ச்சியை தடை பண்ணால் நீ அவனுடைய பலகீனத்தை பயன்படுத்திக்கின்னு நம்மக்கிட்ட இருக்கிற ரகசியத்தை எதிரிகிட்ட போய் சொல்லுவான். அவன் தான் கூட இருந்து குழி பறிக்கிறவன், இவங்க இவனையெல்லாம் நாம் தெரிஞ்சு பாதுகாப்பாக இருக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஒரு செயலை செய்யும் வழிமுறைகளை அறிந்து அதில் உள்ள ரகசியங்களை காத்தல் நம்முடைய பகைவர் நம்மை விட்டு விலகுவர். இப்போ ஒரு வேலையை எடுக்கிறோம், ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் நாம் கற்று தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையில் எப்படி முன்னேறணுன்ற ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் யாருக்கும் வெளிப்படையாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாம் நம்முடைய முன்னேற்றத்துக்கு நாம் பயன்படுத்தணும் அப்படின்னா எதிரி கூட நம்மளை பார்த்து பயந்து விட்டு விலகி விடுவார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
முள் மரத்தை இளையதாக இருக்கும் பொழுதே வெட்ட வேண்டும், புரியுங்களா? முதிர்ந்து விட்டால் வெட்டுவதற்கு கடினம். முள் ஆரம்பத்தில் வளரு, சின்னதாக இருக்கும்போதே கையாலே பிடிங்கலாம். ஆனால் அது பெருசாக வளர்ந்து பூதாகரமாக ஆயிடுச்சுன்னா அதை வெட்டி எடுக்கிறது சிரமம். அது மாதிரி தான் நம்மை அழிக்கும் நினைக்க பகைவரை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேணும். அவங்கள வளர விட்டு நமக்கு நாமளே வந்து வினையை தேடிக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நம்மை எதிர்க்கும் பகைவரை தடுக்காமல் விட்டு விட்டால் நாம் மூச்சு விடு நேரத்தில் நம்மை அசால்ட்டாக நம்ம வந்து அழித்து விடுவார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நம்ம மூச்சு விடுறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும், எந்த வினாடி ஆகுதோ அதுக்குள்ளே நம்மளை வந்து அழிச்சிடுவாங்க. அதனால் கூடுமான முதல்ல முதல் பாதி திருக்குறளை பார்த்தீங்கன்னா நண்பர்களையே, அதாவது எதிரிகளையே வந்து உருவாக்கக்கூடாது, எதிரிகள் இருக்கவே கூடாது, நம்ம எதிரிகளை தேடி தேடி நாமளாக உருவாக்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த பாதி ஐந்து திருக்குறளை பார்த்தீங்கன்னா எதிரிகள் உருவானா, பகைவர்கள் உருவானா அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம எப்படி பாதுகாக்கணுன்றத இந்த அதிகாரத்து மூலமாக வள்ளுவர் மிக தெளிவாக தெரிஞ்சுட்டாரு. கூடுமான வரையும் நாம் பகைவர்களை உண்டாக்காமல் நண்பர்களை மட்டுமே சேர்த்து கொண்டால் நம்மளுடைய வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.